Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 8 பொறுத்தளவுல எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, வீடு எப்படி இருக்க போகுது, போட்டியாளர்களா யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க, குறிப்பா விஜய் சேதுபதி இந்த சீசனை எப்படி கையாள போறாரு அப்படிங்கிற பல கேள்விகள் Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அந்த கேள்விகளுக்கான விடையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல வீடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பாத்துடலாங்க. இந்த வாட்டி வீடை பொறுத்தளவுல ரொம்பவே பிரம்மாண்டமா ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த வாட்டி ஆக்டிவிட்டி ஏரியா ரொம்ப பெருசா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது எல்லா சீசன்லயுமே அக்டோபர் நவம்பர் வந்துருச்சுனாலே மழை வந்துரும். அப்படி இருக்கும்போது பெருசா டாஸ்க் எதையுமே கொடுக்காம உள்ள உட்கார்ந்து பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருவானுங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல யங்ஸ்டர்ஸ் தான் அதிகமா இருக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி வேற ஹைப் எல்லாம் கொடுத்திருக்காரு, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி. அதனால டாஸ்க் எல்லாமே ரொம்பவே வெறித்தனமா இருக்கும். அந்த வகையில ஆக்டிவிட்டி ரூம் வந்து ரொம்பவே பெருசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சீசன் பொறுத்தளவுல நீச்சல் குளமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. என்னப்பா நீச்சல் குளம் வேற இருக்குதா, தர்ஷா குப்தா வேற உள்ள போறாங்கிறீங்க, அப்போ இந்த வாட்டி சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லா சீசன்லயுமே இருக்கிற மாதிரி ஜெயிலும் இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சீக்ரெட் ரூம் கன்ஃபார்மா இந்த சீசன்ல இருக்குப்பா. இந்த சீசன்ல கண்டிப்பா ஒரு நபரை சீக்ரெட் ரூம்ல வச்சுட்டு உள்ள என்னெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கறத பார்த்துட்டு மறுபடியும் உள்ள போங்க, ஆட்டத்தை கலைச்சு விடுங்க, வெறித்தனமா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வேற லெவல்ல பிளான் பண்ணிருக்கதா செய்திகள் வருது. என்னதான் இருந்தாலும் போன சீசனை மாதிரி குரூப்பிசமா சேர்ந்துகிட்டு அரட்டை அடிக்கிறது மட்டும் இல்லாம டாஸ்க் வெறித்தனமா கொடுத்தா மாசா இருக்கும் அப்படிங்கறத நம்மளோட கருத்து. அதே மாதிரி விஜய் சேதுபதிக்கு பெருசா ஒரு தலைவலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லாங்க. போட்டியாளர்கள் லிஸ்ட்ல விஜய் சேதுபதியோட மகளும் வர்றதா சொல்லப்படுது. என்னப்பா விஜய் சேதுபதி மகளா அப்படின்னு கேட்கலாம். விஜய் சேதுபதியோட உண்மையான மகள் கிடையாது. மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா நடிச்ச சச்சிதா இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுதுங்க. என்னடா போன சீசன்ல கமல் சார் வந்து மாயாவுக்கு ஃபேவரட்டிசம் பண்ண மாதிரி இந்த சீசன்ல விஜய் சேதுபதி வந்து சச்சிதாவுக்கு ஃபேவரட்டிசம் பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்வி எழும்புது அப்படின்னு சொல்லாங்க. சும்மாவே இந்த சச்சிதாவை பொறுத்தளவுல பல பேட்டிகள் கொடுக்குறாங்க. அந்த பேட்டிகள்ல அவங்க சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த படத்துல நானும் விஜய் சேதுபதி சாரும் ரொம்ப நாளா ஒர்க் பண்ணோம், என்னை பொறுத்தளவுல இன்னைக்கு வரைக்கும் விஜய் சேதுபதி என்னோட அப்பா மாதிரி தான் நான் நினைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதனால ஒரு ஃபேவரட்டிசம் வருமா, விஜய் சேதுபதியோட பேரு கெட்டு போகுமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பாக்கணும். அதே மாதிரியே நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம், இந்த சீசனை பொறுத்தளவுல ஜோடி ஜோடியா தான் உள்ள அனுப்ப போறானுங்க, அதாவது பரிச்சயம் உள்ள இரண்டு இரண்டு பேரா உள்ள அனுப்ப போறானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த வகையில பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்ச விஜய் விஷால், அக்ஷிதா அசோக் இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா திவ்யா துரைசாமி கன்ஃபார்மா இந்த சீசன்ல இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. திவ்யா துரைசாமியை பொறுத்தளவுல அவங்க நடிச்ச மாரி செல்வராஜோட வாழை அப்படிங்கிற படம் மெகா ஹிட் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட நடிப்புமே சூப்பரா இருந்துச்சு. அதே நேரத்துல இவங்களை பொறுத்தளவுல குக் வித் கோமாளிலையும் செம ஃபன் பண்ணாங்க.
அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்குது. எந்த அளவு ரசிகர் பட்டாளம் இருக்குதோ அதுக்கு ஈக்குவலா ஹேட்டர்ஸும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில திவ்யா துரைசாமி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா சாலிம் ஜோயா தாங்க. இவங்களை பொறுத்தளவுல 3 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே இவங்களோட பேர் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது. டிடிஎஃப் வாசன் கூட தான் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா டிடிஎஃப் வாசன் இல்லப்பா, ஜோயா மட்டும்தான் உள்ள வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி தர்ஷா குப்தா இந்த சீசன்ல கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா சீசன்லயுமே தர்ஷா குப்தா வர்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரூமர் தான் கிளம்பிச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல தர்ஷா குப்தா கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில இந்த சீசன்ல கிளாமருக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அடுத்த ஜோடி, அதாவது பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோவாவும் வில்லியாவும் பண்ண அருண் ஃபரினா இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இதுல அருணை பொறுத்தளவுல போன சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனாவோட காதலர் அப்படின்னு சொல்லப்படுற நபர். அது மட்டும் இல்லாம அர்ச்சனாவோட ரெக்கமெண்ட்ல தான் இந்த சீசனுக்குள்ள அருண் உள்ள போறார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த சீசன்லயும் கண்டிப்பா பிஆர் டீம் இருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திடலாங்க. முதல் Nomination லயே தெரிஞ்சிடும் யாருக்கு ஓட்டு எப்படி எகுறுது, யாரு பிஆர் டீமா ஹெவியா வச்சிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல இருக்கிறது அமலா ஷாஜி தான். இவங்களை பொறுத்தளவுல இவங்களுக்கு அறிமுகம் தேவை கிடையாது. இவங்க ரீல்ஸ் போட்டு பிரேம் ஆனவங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குக் வித் கோமாளி புகழ் குரேஷியும் இந்த சீசனுக்குள்ள போறதா சொல்லப்படுதுங்க. குரேஷியை பொறுத்தளவுல இப்போ பிரியங்காவோட சொம்பா மாறி இருக்காரு அப்படிங்கறதுதான் சோசியல் மீடியால மிகப்பெரிய சர்ச்சையா ஓடிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம பிரியங்காவோட ஆதரவு இருந்தா பிக் பாஸுக்குள்ள இல்ல விஜய் டிவிக்குள்ள எந்த நிகழ்ச்சியில வேணாலும் போலாம்ப்பா, குரேஷிக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம இருப்பாங்களா, பிரியங்கா சொன்னா யாருக்கு வேணாலும் என்ன வாய்ப்பு வேணாலும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததா மிடில் ஏஜ் கேட்டகரியில நடிகை பூனம் பாஜ்வாவும் பப்ளு பிருத்திவிராஜும் உள்ள போறதா சொல்லப்படுதுங்க. இதுல பப்ளு பிருத்திவிராஜ பொறுத்தளவுல சர்ச்சைக்கு பஞ்சமில்லாத நபர் அப்படின்னு சொல்லலாம். அவரோட மிக குறைந்த வயது உள்ள பெண்ணை கல்யாணம் பண்ணி சர்ச்சையில சிக்கினாரு. இப்போ அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள அவரோட காதல் லீலைகளை தொடர போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். அடுத்த ஜோடி யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா செல்லம்மா சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா பண்ண அர்ணவ் அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இவங்களை பொறுத்தளவுல இவங்க மிகப்பெரிய சர்ச்சை பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு முக்கோண குடும்ப சண்டையே நடந்துச்சு. Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா என்னெல்லாம் சர்ச்சைகள் வெடிக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அதே மாதிரியே ஆக்டர் ஜெகன் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல இந்தியன் 2 படத்துல நடிச்சிருந்தாரு. பட வாய்ப்புகள் அதிகமா இல்ல, Bigg Boss வீட்டுக்குள்ள போனா எனக்கு பெரிய பிரேம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போறதா சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம், பிரேம் கிடைக்குதா நெகட்டிவிட்டி கிடைக்குதா அப்படிங்கறதெல்லாம். அடுத்ததா ராப் சிங்கர் கேட்டகரியில இந்த சீசன்ல வாகேஷன் தான் போறாரு. இவரை பொறுத்தளவுல இவரோட பாட்டுகள் எல்லாமே செம வைரல். கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் இவர் கலக்குவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுற ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கார்த்திக் குமார் இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல நடிகர், ஸ்டாண்ட் அப் காமெடியன், அது மட்டும் இல்லாம சர்ச்சை பிரபலம் சுசித்ராவோட எக்ஸ் கணவர் அப்படின்னு சொல்லலாம். இவரோட பேர் முதல்ல அடிபடும் போதே சுசித்ராவை பொறுத்தளவுல என்னப்பா உனக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஆகாதே, நீ Bigg Boss வீட்டுக்குள்ள போறியா அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்டாங்க. நம்ம அப்பவுமே சொல்லியிருந்தோம் கண்டிப்பா இவர் உள்ள போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில இந்த சீசன்ல கார்த்திக் குமார் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஜோடி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா பண்ண வினோத் பாபு, பவித்ரா ஜனனி இந்த ரெண்டு பேருமே இந்த சீசன்ல கன்ஃபார்மா போறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வினோத் பாபுவை பொறுத்தளவுல அவருக்குன்னே ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம டாஸ்க்னு வந்துட்டா வேற லெவல்ல பண்ணுவாரு. அந்த வகையில இந்த சீசன்ல டாஸ்க்ல எல்லாம் மாஸ் பண்ணுவாருப்பா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுற ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். பவித்ரா ஜனனியை பொறுத்தளவுல ரொம்பவே அமைதியான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா தான் யாரோட முகத்திரை எல்லாமே கிழியுது அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அதே மாதிரி இந்த லிஸ்ட்ல கடைசியா இருக்கிற பேர் யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா காத்துக்கருப்பு கலை தாங்க. இவரை பொறுத்தளவுல என்ன சாதனை பண்ணிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு அப்படிங்கறது தெரியல. பெண்களை இழிவுபடுத்துறது, இரட்டை அர்த்தத்துல பேசுறது, இதுதான் இவரோட சாதனைகளா இருந்திருக்கு. விஜய் டிவியை பொறுத்தளவுல இந்த சாதனைகளுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, விஜய் டிவியை பொறுத்தளவுல எந்த ஷோவை எடுத்துக்கங்க, அதுலயும் குறிப்பா பிரியங்கா எல்லாம் தொகுத்து வழங்குறத பாருங்க. மக்கள் அந்த ஷோல யார ஆதரிக்கிறாங்களோ அவங்கள காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா உருட்ட தொடங்கிடுவாங்க. அதே மாதிரி காமெடியன்ஸ் எல்லாருமே ஆப்போசிட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள கழுவி ஊத்துறதான் காமெடி அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த வகையில காத்து கருப்பு கலை வந்து விஜய் டிவிக்கு ஏத்த பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்றது, Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குற நம்ம தலையெழுத்து அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது இந்த சீசன் வந்து வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆனா விஜய் டிவிக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். மணிமேகலை அப்படிங்கிற ஒரு தொகுப்பாளினி போட்ட ஒரு வீடியோல விஜய் டிவிக்குள்ள இருக்கிற எல்லாரையுமே மக்கள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா மேலதான் தப்பு இருக்குது அப்படிங்கிறது பொதுமக்களான எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கு. ஆனா விஜய் டிவியில குப்பை கொட்டுற தற்குறிகளை பொறுத்தளவுல பிரியங்காவுக்கு சொம்பு தூக்கிட்டு ஒவ்வொருத்தனும் அவனோட சேனல்ல வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது செம காண்டான மக்களை பொறுத்தளவுல என்னப்பா 4 நாள் 5 நாளைக்கு அப்புறமா எல்லாரும் பொத்துக்குள்ள இருந்து வெளியே வர்றீங்க, சரிப்பா நீங்க எல்லாம் வந்து கதறதெல்லாம் சரி, இதுல சம்பந்தப்பட்ட பிரியங்கா எங்க போனாங்க? வெளிநாட்டுக்கு போனாலும் சோசியல் மீடியா அங்க ஒர்க் ஆகாதாப்பா, ஜால்ரா அடிக்கலாம், தலைவிக்கு பக்கபலமா சொம்பு தூக்குறதுக்கு வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி புகழா இருக்கட்டும், குரேஷியா இருக்கட்டும், சுனிதாவா இருக்கட்டும், எல்லாரையுமே தரமா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனை ஓயாம Bigg Boss நிகழ்ச்சி களை கட்டாது அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss நிகழ்ச்சிக்கு முன்னாடியே இப்படி ஒரு வைரலான விஷயத்தை போட்டு விஜய் டிவி டிஆர்பிக்காக தான் இதெல்லாம் பண்றானுங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் எழுந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல மணிமேகலை சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மணிமேகலை அப்படி ஒரு ஸ்கிரிப்டும் நடத்தல. அவங்கள பொறுத்தளவுல அவங்களுக்கு நடந்த அநியாயத்தை தான் சொல்றாங்க. அதனாலதான் மக்கள் மணிமேகலை கூட இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி விஜய் சேதுபதி போன சீசன்ல கமல் சார் செஞ்ச தவறுகளை செய்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.